பெரம்பலூர், சிவகாசி உள்ளிட்ட இடங்களில் தைப்பொங்கல் விழாவை மாணவ மாணவிகள் ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக கொண்டாடினர். பெரம்பலூரில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் தமிழக பாரம்பரிய கலாச்சார பண்பாட்டு விழாவான தைப்பொங்கல் விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பொய்க்கால் குதிரை, தாரை தப்பட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலைகளை பறைசாற்றியபடி ஊர்வலமாக வந்த கல்லூரி மாணவ மாணவிகளும் நிர்வாகிகளும் அங்கு புது பானையில் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். இதைத் தொடர்ந்து விழா மேடையில் கிராமிய நிகழ்ச்சிகளை அரங்கேற்றிய மாணவர்கள் திரைப்பட பாடல்களை ஒலிக்கவிட்டு குழு நடனமாடினர். உற்சாக மிகுதியால் ஆடல் பாடல்களை பார்த்து கொண்டிருந்த மாணவ மாணவிகளும் நடனமாட கல்லூரி வளாகத்தில் உற்சாக அலை கரை புரண்டது.
மாட்டேன்னு சொன்னவளே, கொஞ்சி கொஞ்சி போறியே சின்னவளே, அடியே.
இதேபோல் சிவகாசியில் உள்ள தனியார் கல்லூரி சார்பில் தொன்மை தமிழர் நாம் என்போம், தொல்குடி பண்பாடு நமதென்போம் என்ற தலைப்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள், கல்லூரி அலுவலர்கள் ஆகியோர் பாரம்பரிய உடையணிந்து ஊர்வலமாக வந்தனர். பறை இசை மேள முழக்கத்துடன் மாட்டு வண்டி ஏர்கலப்பை முன் செல்ல செங்கரும்புகள், முளைப்பாரி, மரக்கன்றுகள், கைவினைப் பொருட்கள், காய்கறிகள், தொல்தமிழ் நூல்கள் போன்றவற்றை மாணவர்கள் ஏந்தியும் சுமந்தும் வந்தனர். அத்துடன் கரகாட்டம், காவடியாட்டம், ஒயிலாட்டம், குதிரை ஆட்டம் உள்ளிட்ட கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் நிகழ்த்தப்பட்டன. பம்பரம் விட்டும் பனநுங்கு வண்டிகளை ஓட்டியும் பொங்கல் விழாவை மாணவர்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர்.